பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். என்ன அற்புதம் தெரியுமா? உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். உங்க சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அது எப்படி தெரியும்? இயேசுக்கு எல்லாமே தெரியும். உங்களுடைய மனதில் இருக்கிற சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்குது, வீட்டுக்குள்ள சந்தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு கலங்குறீங்க. ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கிறதில்ல. ஆண்டு சொல்றாரு, உங்களை இன்னைக்கு சந்தோஷப்படுத்துவேன் என்பதா. இன்றைக்கு இப்போ அந்த சந்தோஷம் வரப்போகிறது. ஆண்டு சொல்றாரு எரேமியா முப்பத்தி ஒன்று பதிமூன்றுல, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். உங்களுக்கு தான் சொல்றார், என் பிள்ளைகளை நான் சந்தோஷப்படுத்துவேன், என்னுடைய மகளை என்னுடைய மகனை நான் சந்தோஷப்படுத்துவேன்னு உங்களை குறித்து இயேசு சொல்லுகிறார். சந்தோஷத்தை பாதிக்கிற காரியம் என்ன? ஒன்று துக்கம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்த துக்கம் உடைய மனதை பாதிக்குது. உடைய தேவை குறித்த துக்கம், வியாதியை குறித்த துக்கம், பிள்ளைகளை குறித்த துக்கம், உங்களுடைய குடும்பத்துக்குள்ள காணப்படுகிற நெருக்கங்களை குறித்த துக்கம், வேலையில காணப்படுகிற பிரச்சனை, பிசினஸ்ல ஏற்படுகிற நஷ்டம், இப்படி சூழ்நிலைகள், ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்துது. அன்று சொல்ற, துக்கத்தை நான் மாத்திருவேன், உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த துக்கம் நீங்கிறோம், இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், அதுக்குதான் உங்கள்கிட்ட பேசுகிறார். ரெண்டாவது ஆண்டு சொல்வார், உங்களை நான் தேற்றுவேன். நீங்க காயப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய உள்ளம் காயப்பட்டிருக்கிறது. யாரோ ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டாங்க, உங்களை குற்றப்படுத்திட்டாங்க, உங்களை செய்யாத காரியத்தை செய்தன்னு பழி போட்டுட்டாங்க, உங்களுடைய உள்ளம் காயப்பட்டு விட்டது. அன்று சொல்றார், நான் உன்னை தேற்றுவேன். ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவதை போல தேற்றுவேன். அன்று சொல்றார், நான் உன்னை தேற்றுவேன் மகளே, உன்னை தேற்றுவேன் மகனே, உன் காயங்களை மாற்றுவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். அடுத்த ஆண்டு சொல்றார், உங்களுடைய சஞ்சலம் நீங்க. ஏதோ ஒரு சஞ்சலம், அப்படியே மனதுல சஞ்சலம் அலசடிப்படுது, அப்படியே குழப்பம் வருது, சஞ்சலமா இருக்குதே, என்ன பண்ணுன்னு தெரியலையே. ஆண்டு சொல்றார், உன்னை சந்தோஷப்படுத்துவேன். நீங்க சந்தோஷப்படுவதற்கான அற்புதத்தை ஆண்டு செய்ய போகிறார். உங்க துக்கத்தை மாற்றி காயங்களை அவர் நீக்கி உங்களுடைய சஞ்சலத்தை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்றார். அதுக்கு தான் அவர் சிலுவையில ஆணியடிக்கத்தானே ஒப்பு கொடுத்தார். நம்முடைய துக்கங்களை சிலுவையில சுமந்தார். நம்முடைய காயங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய சஞ்சலங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில சஞ்சலங்களை அனுபவித்து மரித்து உயிர்த்தெழுந்தார். உனக்காகத்தான் மகளே, உனக்காகத்தான் மகனே நான் இவ்வளவு பாடுபட்டேன், உன் துக்கத்தை நான் மாற்றுவேன், நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன், பயப்படாதேன்னு சொல்றார். அப்படின்னு ஆண்டவரே என் உள்ளத்துல இருக்க துக்கத்தை நீக்குங்க, தேற்றுங்க, சஞ்சலத்தை மாற்றுங்க, என்னை சந்தோஷப்படுத்துங்கன்னு ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. இதயத்துல கை வைங்க. தகப்பனே, இந்த மகளை பாருங்க, இந்த மகனை பாருங்கப்பா, துக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா, காயப்பட்டு இருக்கிறாங்கப்பா, சஞ்சலத்துக்குள்ள இருக்கிறாங்கப்பா, இதையெல்லாம் மாற்றி சந்தோஷப்படுத்துவேன்னு சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தில் அதெல்லாம் நீங்கட்டும், துக்கம் நீங்கட்டும், சஞ்சலம் நீங்கட்டும், ஒரு சந்தோஷம் உள்ளத்திலே வரட்டும். இயேசுவின் நாமத்தில் மாற்றம் வரட்டும். ஆமேன்.